மக்களே, இன்னமும் அவங்கள வந்து ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ட் நினச்சிக்கிட்டு ஸ்பீச்செல்லாம் கொடுக்குறாங்க மக்களே. டைட்டில் வின்னருக்கு ஸ்பீச்சா என்ன ஒரு கேவலம். டேய், டைட்டில் வின்னர் ஆக வேண்டியதுலாம் வெளில இருக்காயிடா. வினோத்து, கமுரு, பாரு எல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் உட்காந்து திவாகர், பிரவீன்ராஜ், பிரவீன்ராஜ் ஒரு ஈத்தரை விளங்காதவன், அவன் பேர்னா வியானா, எல்லாம் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தன்னைத்தானே உணர்ந்து கொள்கிறார்கள், ஃபைனலிஸ்டாகவே உண உணர்றாங்க. பார்வையும் கமருதீனையும் அசால்ட்டாக அனுப்பி விட்டுவிட்டு எல்லாம் நாடகத்தை போட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு பொழப்ப ஓட்டணும்னு வந்தாங்களாம். யார்? விக்ரம். டைட்டில் வின்னர் அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்களாம் மக்கள். மக்கள் கொண்டு வந்தாங்க. ஐயோ ஐயோ. சபரி சொல்கிறான், வேலன் வந்து என்னை வந்து வேலனா எல்லாருக்கும் பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து சபரி சபரிங்கிறாங்க, என்னை கொண்டு வந்திருக்கீங்க மக்களே அப்படிங்கிறான். ஆத்தாடி ஆத்தா, விஜய் டிவி கொண்டு வந்துச்சுடா, மக்கள் கொண்டு வரலடா. விக்ரம், சபரி, மிக்சர் பாய்ஸ், புரிஞ்சுக்கோங்கடா, புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஏதாச்சும் மன்னிச்சிருவாங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் friends. Mixture boss Tamil season nine. பாருக்கு இவங்க பண்ண கர்மாவை சும்மா விடுமா? இவங்க டைட்டில் இதெல்லாம் வின்னர்லாம் ஆகி எல்லாம் முடிஞ்சு வெளில வந்த பிறகு தான் தெரியும், ஓ நம்மெல்லாம் மிக்சர் கண்டஸ்டன்ஸா, ஓஹோ நம்மெல்லாம் மிக்சர் சாப்பிட்டு தான் ஃபைனலிஸ்ட் ஆனோமா, மக்கள் ஆக்கலையா அப்படிங்கிறத இவங்க வெளியே வந்தோடனே தான் தெரியும். அரோரா சொல்லுது, இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ இருக்குது, ஏன்னா பலூன் இருக்குது, அதனால தான் மக்கள் வந்து என்னை உள்ளே வச்சு ஓட்டு போட்டு அழகு பார்த்துருக்காங்க. யாரு? காஜி பலூன் அக்கா, பலூன் பதி கொண்டு வந்தாண்டி ஒன்று டீம் கொண்டு வந்திருக்காங்க. சாசோ மைண்ட் வாய்ஸ் இருக்கான்ல, யாரு? பிக் பாஸ் வாய்ஸ், அவன் கொண்டு வந்தான். நீ வரல, நீ வரல அரோரா. கால கொடுமையை பார்த்தீங்களா? வெளிலவா தெரியும், வெள்ளவா வெள்ளவா வெள்ள வந்து பார்த்துக்க. அப்புறம் திவ்யா சொல்கிறாங்க, அதாவது என்னென்னா அவங்க சீரியல்லலாம் பண்ணாத ஒரு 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 ஃபேமு, அந்த வந்து ஒரு சைடு கேட்ட கேரக்டர்ஸில் பண்ணாத ஒரு சைடு ரோலில் கிடைக்காத ஒரு விஷயங்களை இங்கே நீங்கள் எனக்கு கொடுத்து இவ்வளோ தூரம் ஓட் பண்ணி உட்கார வச்சுருக்கீங்க. உன் பிஆர் ஓட்டு இங்கே பாரு, இரநூறு வெள்ளி ஜிபே இரநூறு வெள்ளி கொடுத்து ஓட்டு போட சொல்கிறாங்க. உன் கேங்கு, உன் அண்ணனா யாரோ ஒருத்தன் சொன்னானே வீட்டில் வரும்போது, உன் கேங்கு அப்படி ஓட்டு போட்டு உனக்கு ஓட்டை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. யார் தான்? எல்லாமே மிக்சர் தான். நீ கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான். நீயும் மிக்சர் தான், நீ கேம்லாம் ஆடலை, நீ கொஞ்சம் அழகாக இருக்கனால உனக்கு ஃபேன்ஸ் கொஞ்சம் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம். ரொம்ப ஆசைப்படாதம்மா திவ்யா. இவங்க வந்து டைட்டில் வின்னருக்கு ஸ்பீச் வேறு. இதை நாங்கள் வந்து வெக்கமே இல்லாமல் சில கூட்டங்கள் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் கமெண்ட் போடுறாங்க, பார்வை மேலே வன்மத்தை கக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் கமெண்ட் போடுறதுக்கு வருதுங்க. அவங்களுக்கு வந்து தூங்க முடியல போல். கமெண்ட் பண்ணுங்க.